ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ஸ்ரீ ஸ்ரீ அல்லிராணி பராக் பராக் பராக்.
சேனாதிபதி செங்கமலம், ஈரேழு லோகமும் புகழ் பெற்று ஆண்வாடையே இல்லாமல் இந்த மதுராபுரியை ஆண்டு கொண்டிருக்கிற அல்லிராணியாகிய நான் கானகத்திலே வேட்டையாடி விட்டு களைப்பாக தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாரடி என்னை தொட்டவன், தீயை போல் என்னை சுட்டவன், ஓசையின்றி வந்து தாலி ஒன்றை கட்டி ஓடிவிட்ட கள்வன் யாரடி, யாரடி என்னை தொட்டவன்?
மகாராணி,
யாரா அவன்? ஒரு ஆணழகன், கட்டழகன், மெட்டழகன், நட்டழகன், வீரன், வில்லன், விஜயன்.
இதற்கு மேல் வர்ணிக்காதே. அர்ஜுனனா?
ஆமா.
சேனாதிபதி செங்கமலம், அவனை சங்கிலியால் பிணைத்து இழுத்து வாருங்களின் சபைக்கு.
மகாராணி,
அர்ஜுனா, உன்னை எதற்காக அழைத்து வர செய்திருக்கிறேன் தெரியுமா?
திருத்திக் கொள் அல்லி, அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறாய்.
பேசாதே. நீ செய்த குற்றத்திற்கு தண்டனை தானது.
குற்றம் என்ன செய்தேன் கொற்றவளே, குற்றம் என்ன செய்தேன்?
ஒன்றா இரண்டா? ஆண்வாடையே இல்லாத இந்த நாட்டிலே நுழைந்தது முதல் குற்றம். தூங்கிக் கொண்டிருந்த என் கழுத்திலே தாலியை கட்டியது இரண்டாவது குற்றம்.
மூன்றாவது குற்றம்
இவனுக்கு நான் ஐடியா கொடுத்தது.
என்னண்ணே, நம்ம சின்ன பொண்ணு கிருஷ்ண வேஷம் கட்டிட்டாரு.
யோ, கிருஷ்ண வேஷம் போடுறவன் கஷாயம்னு சொல்லி எதையோ சாப்பிட்டு விட்டு மல்லாந்துட்டான். ஐயா, நானூறு நாடகம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறிய, நீயே அந்த வேஷத்தை கட்டுன்னு மேடையில ஏத்தி விட்டுட்ட.
அண்ணா வாருங்கள் வாருங்கள்.
தங்காய்,
எப்படி வந்தீங்க?
ஆட்டோல வந்தேன். தங்காய்.
அண்ணா.
தங்காய்,
இவன் செய்த குற்றம் என்ன தெரியுமா அண்ணா?
என்ன தங்காய் குற்றம் செய்தான்?
நான் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திருட்டுத்தனமாக என் கழுத்தில் தாலி கட்டி விட்டான்.
அர்ஜுனா.
மாமா,
நீ ஏன் என் தங்காய் கழுத்திலே தாலி கட்டினாய்?
ஐயோ மாமா, காப்பாற்றுவதாக சொல்லி வந்து இப்போது கட்சி மாறி விட்டீர்களே. சபாஷ் மாமா, அவளிடம் நியாயத்தை நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ ஆரம்பி, நான் அப்பப்ப இடையில வந்து சேர்ந்துக்கிறேன்.
ஏ உள்ள அல்லி ராணி, உன் புருஷன் நான் தாண்டி தாலி கட்டி போனவன தவிக்க விட கூடாதடி.
பொட்ட புள்ள ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி,
பொட்ட புள்ள ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி.
இஷ்டப்பட்ட அர்ஜுனனை விட்டு விட கூடாதடி.
பாரையா, ஃபுல்லா இங்க சுதியை ஏத்திட்டு வந்து இங்க சுதியை விட்டுறிய, வாயிலேயே குத்துவேன்.
இந்த ஆண்களே இப்படித்தான், ஏமாற்றுக்காரர்கள், பித்தலாட்டக்காரர்கள்.
தங்காய்.
அண்ணா, உங்களை தவிர.
உண்மைதான், அண்ணா என்றாலே இந்த நாட்டில் தனி மரியாதை தானே.
ஆமண்ணா. அண்ணா, நான் சொன்னா கேளு, இந்த அநியாய கதையை கேளு.
என்னதான் செஞ்ச போட்டா எனக்கு அதன சொல்லிப்பட.
போற இடங்கள் எல்லாம்
யோ, இப்படி இழுத்தீன்னா நாங்க எப்படியா பாடுறது? சும்மா ஐயா.
அதானே போற இடங்கள் எல்லாம் இவன் பொண்ணுங்களே மயக்கிடுவான்.
மாமா நான் திருந்தி புட்டேன், இப்போ மனம் மாறி வந்து புட்டேன்.
மாமா நான் திருந்தி புட்டேன்.
யோ யோ யோ, இப்படி மேல பாடினா எவையா பாடுறது? கீழே பாடியா.
தேனாய் வாழ வச்சு குடும்பந்தான் நடத்திடுவேன்.
சத்தம் சைலன்ஸ்.
ஐயோ கிருஷ்ணரா இங்கிலீஷ்ல பேசுறீங்க.
இவர் எம்ஏ படிச்ச கிருஷ்ணர். தங்காய், நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும்.
அண்ணா ம் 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 சரி அண்ணா, தாங்கள் சொல்வதற்காக நானும் சம்மதிக்கிறேன்.
அர்ஜுன் கூட நீ சேர்ந்து நல்ல முறையில் குடும்பம் நடத்துவாயாக.
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன?
வருடத்திற்கு ஒரு முறையாவது இவர் எங்கிருந்தாலும் என் அரண்மனைக்கு வந்து போக வேண்டும் என்று தாங்களே கூறுங்கள்.
கவலைப்படாதே, வருடத்துக்கு ஒரு முறை வந்து போகிறேன் என்று அவரிடம் கூறுகிறேன்.
அண்ணா
எங்கள் வீட்டுக்கும் ஒரு முறை வர சொல்லுங்களேன்.
உங்க வீட்டுக்கு வந்து என்னடா பண்றது?
அர்ஜுனனை கட்டிக்கிட்டு தன்னாலே நானே தன்னாலே நானே தன்னாலே நானே தன்னாலே நானே.
கிருஷு கிருஷு, என்ன சும்மா ராகத்தையே பாடிட்டு இருக்கீங்க?
பாட்டு மறந்து போச்சியா? நான் அவசரமா புரட்ட போகணும்.
எங்க?
பணத்தை பின்ன ஒன்னையா?
போறானே போறானே, பணத்தை கொடுக்காம போறானே.
பாட்டு பாட்டு
பாட்டு மறந்து போச்சு. யோ பொட்டி, எங்க அந்த கான்ட்ராக்டர்?
எங்க போனான்னு தெரியலையே.
கிருஷ்ண வேஷம் போட்டான்ல, அதான் மாயமா மறைஞ்சிட்டான்.
ஐயோ ஐயோ, பாதி பணம் கொடுக்கணுயா.
அக்கா வணக்கம்க்கா.
ஆ தம்பி வாங்க வாங்க. என்ன அப்பவே வந்துட்டீங்களா? நாடகம் எப்படி இருந்தது?
இப்ப தாக்கா கடைசி கொஞ்சம் பார்த்தேன்.
அட போங்க தம்பி. சரி, பார்த்த வரைக்கும் எப்படி இருந்தது?
என்னக்கா அப்படி கேட்டீங்க? நான் பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே நடிப்புல நீங்க தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்க நடிப்பை நான் சொல்லணுமா? அதான் நானே பாராட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
கோகிலா, இந்த வருஷம் அவங்க ஊர் மாரியம்மன் பூச்சேரிக்கு ஏன் நம்ம நாடகத்தை போடலன்னு கேளு.
அதானே. ஏன் தம்பி எங்க நாடகத்தை போடாம ஏதோ பீடியோ போட்டு காமிச்சிட்டீங்களா?
வீடியோவா? வீடியோ இல்லக்கா, வீடியோ.
என்ன டியோவோ, மொத்தத்துல எங்க பொழப்ப கெடுக்க வந்திருக்கு. ஐ, யார் தம்பி இந்த பொண்ணு? சிட்டாட்டா இருக்கு.
ஆ, அத சொல்லத்தாக்க வந்தேன். அந்த பொண்ணு ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு.
சிக்கல்னா?
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அவன் மாமனால அவளுக்கு தொந்தரவு. இப்போ அவளை தங்க வைக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. அது நீங்க தான் நினைச்சு நம்பி நான் கூட்டி வந்துட்டேன். அவ பிரச்சனை தீர்ற வரைக்கும் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
தம்பி, அரிதாரம் பூசுறவங்க எப்பவுமே அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நீங்க வேற சொல்லிட்டீங்க, கேட்கணுமா? என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம். செலகளே
வாமா.
ஐ செங்கிப்பிட்டி செங்கமிலம் நீயா? கொஞ்சி கொஞ்சி பேசி மதி மயங்கோ, வஞ்சகரின் உலகம் அதில் மயங்கோ, கொஞ்சி கொஞ்சி. ஏன் குத்துற?
உங்களுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா?
கூத்து பார்க்கலான்னு வந்தேன். ஆள் இல்லைன்னு அமைக்கி எனக்கு இந்த வேஷத்தை கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்கேன் வேஷம்?
ரெண்டாம் கட்டத்தனமா இருக்கு.
பின்ன என்ன மூணாம் கட்டத்தனமா இருக்கும்? ஆமா, இந்த ஊர்ல இவ்வளவு அழகான ஒரு ஆம்பளையா? யார் இவரு?
என் மாமன்.
ஐயோ, எனக்கு இப்படி ஒரு மாமா இல்லைன்னு ஏக்கமா இருக்கு.
நம்ம ஊர்ல இப்படி ஒரு அழகான பொண்ணு கிடையாது. ஆமா, இது யாரு?
என் தோழி.
நான் தான் கரையாஞ்சாவடி கனகா.
கனகா, இந்த குண்டலத்தை தரையா?
குண்டலத்தை கொடுக்கறதுக்கு நான் என்ன கர்ணனா?
ஏய் கோபாத்தலையா, இவளை பார்க்கத்தான் வேஷம் கட்டிட்டு வந்தியா? ஏய், இதுக்குத்தான் நாடகம் பார்க்க வந்தியாடி? போடி வீட்டுக்கு போடி.
இந்த ஆட்டம் ஜெயிச்சிட்டீங்க, அடுத்த ஆட்டம் விளையாடுங்க நாட்டாம.
ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம். ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
இவர் பேரு மாரிமுத்து, ஊரு மணமேடு. இவர் வீட்டு மாட்டை காணோம், அதான் இந்த பக்கம் வந்துதான்னு.
அப்படி ஒண்ணும் தெரியலையே. மாடு நல்ல மாடுங்களா?
அதையும் கேக்குறீங்க. கள்ள விலைக்கு வித்தாலும் ரெண்டாயிரத்துக்கு போமுங்க.
மாமோய், என்னடா கேட்டாரு? காலில் அடிபட்டு இருக்கு.
அடா, அதை ஏமாமா கேக்குறீங்க? நேத்து ராத்திரி நான் மணமோட்டுக்கு ஒரு மாடு பிடிக்க போயிருந்தேனா.
மாடா? எங்கடா அது?
அதோ பாருங்க, மாடா அது சனிய முரட்டு மாடு. புல்ல காமிச்சு போக்கு காட்டி ராத்திரில பத்து மைல் ஓட்டுன்னு வந்திருக்கேன். இங்க பாத்தியா, குழியில விழுந்து காலை வேற உடச்சிட்டு வந்திருக்கேன்.
அதுதாங்க எங்க மாடு.
அதே உங்க மாடுங்களா? சரி சரி, மாடு உங்க மாடுங்கிறீங்க. பயலும் உயிரை பணைய வச்சு மாட்டை கொண்டு வந்திருக்கேன். உங்களை பார்த்தா ஓரமான ஆளுகளா தெரியுது. ஏதோ நேக் போக்கு பார்த்து குடுக்கறது கொடுத்து மாட்டை ஓட்டி போங்க.
ஏய், அங்க பாருடி. என்னடி மாட்டுக்கார வேலை மாதிரி என் மாமா மாடு ஓட்டிட்டு வர அழக.
அண்ணே, பொண்ணுங்க இடுப்புல குடத்தை வச்சாலும் அழகுதான், குழந்தைய வச்சாலும் அழகுதான்.
நீ பிறந்து வளர்ந்ததுல இருந்து இதைத்தான் தெரிஞ்சு வச்சிருப்ப போல இருக்கு. கன்னி பொண்ணுங்க எப்பறம் இடுப்புல குழந்தை வைக்க முடியும்?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான்.
இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தா பல்லு படம் உடக்க முடியாமா?
மாமா, எங்க மாமா போறீங்க?
ஆத்துக்கு தான்.
எதுக்கு?
பணியாரம் சுடுறதுக்கு. ஆளப்பாரு, மாடு குளிப்பாட்டத்தான்.
நான் வரட்டுமா?
என்னால ரெண்டு மாட்டுக்கு மேல குளிப்பாட்ட முடியாது.
மாமனுக்கு எப்பவும் கிண்டல் தான். நானும் வரேன் மாமா.
நீ எதுக்கு ஆத்துக்கு வர்ற?
குளிக்கதான்.
ஆத்துக்கு நீ ஒண்ணும் குளிக்க வர வேணாம். குடத்துல தண்ணி எடுத்து வச்சு வீட்லயே போய் குளி. காலை ரொம்ப கெட்டு கிடக்கு. ஏய், அங்க என்ன பார்வை? வாட, நீங்க போங்க. ஏய்,
எவன் எப்ப தண்ணிக்கு போவா, எவன் எப்ப ஆத்துக்கு குளிக்க போவான்னு பின்னாடியே சுத்துற வயசு பசங்க இருக்கிற இந்த ஊர்ல இப்படி ஒரு மாமா எனக்கு.
சரிம்மா, வா சீக்கிரம்.
கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டுற மாதிரி உனக்கு என்னடி அவ்வளவு வாய் கொழுப்பு?
ஆமா, நீ ஆக்கி போட்டுட்ட பாரு, அது தின்னுட்டு எனக்கு திமிரு வந்துருச்சு.
ஏய், இதுக்கு மேல பேசுனா நாக்க இழுத்து வச்சு தச்சிருவேன்.
நீ தைக்கிற வரைக்கும் என் கை சும்மா இருக்குமா?
என்னடி பண்ணுவ?
நீ என்னடி பண்ணுவ?
அதிகமா பேசாதடி.
வாயை மூடுடி. பாருங்க மாமா, இது இடத்துல உட்காந்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்குது.
முளைச்சு மூணு விடல, முன்ன பின்ன ரயில் இருக்கியான்னு என்ன பார்த்து இவ கேக்குறா.
மாப்பிள, என்னது கட்சிக்காரங்க எம்எல்ஏ சீட்டுக்கு அடிச்சுக்கிற மாதிரி உட்கார சீட்டுக்கு இப்படி அடிச்சுக்கிறாளுங்க?
ஏ வாயாடி, பெரியவங்க உட்காந்தா உட்காந்துட்டு போறாங்க, அவங்க கூட ஏன் மல்லு கட்டுற? போய் சேர்ற வரைக்கும் சண்டை சத்தம் ஏதாவது போட்டீங்க எல்லா பேத்தையும் அடுத்த ஸ்டேஷன் இறக்கி விட்டுருவேன்.
சிங்கமலோ அவுடு. என்னது கேஸ் அடுப்பு வாங்க இந்த முறை முறைக்கிறான்? யார் இவன்?
என் முறை மாமன் தான்.
குடும்பம் உருப்பட்ட மாதிரி தான்.
ஏங்க மூக்குப்பொடிய நாக்குல போடுறீங்க?
குருவி தலையா, நான் நாக்குல போடுவேன், கண்ணுல போடுவேன், காதுல போடுவேன், முடிஞ்சா காப்பிலையும் கலக்கி குடிப்பேன். உன் வேலையை பார்த்துட்டு போவே.
வாயப்பாரு, தீஞ்சு போன செங்கல் சூளை மாதிரி. இரு, உனக்கு ஒரு வழி பண்றேன். பண்றையா? ஆற்றில் விழுந்து குளத்தில் விழுந்து கிழவன் சாவு. பொக்கவாய் கிழவனை போலீஸ் தேடுகிறது. பொக்கவாய் கிழவர்கள் மாநாடு நாளை சென்னையில் நடைபெறுகிறது.
என்னப்பா பேப்பரை தலைகீழா படிக்கிற?
நான் தலைகீழா படிப்பேன், நின்னுக்கிட்டு படிப்பேன், படுத்துக்கிட்டு படிப்பேன், ஆகாசத்துல படிப்பேன், அந்தரத்துல படிப்பேன், கட்டி புடிச்சுக்கிட்டு படிப்பேன். ம், அதை கேட்க நீ யாரு? பல்லப்பாரு, வறுத்த காப்பி கொட்டையில வச்ச மாதிரி கிழவனை பழி வாங்கி. ஆ, நம்மள வாங்க வாங்க.
சார் எல்லாரையும் மொத்தமா எண்ணிக்கங்க, டிக்கெட் என்கிட்ட இருக்கு.
சரி.
ஓ,
ஏன் சார் உங்களை டிடின்னு கூப்பிடுறாங்க? இதுக்கு முன்னாடி டீ வித்துட்டு இருந்தீங்களா?
யோ, நான் டிடிஆர் இல்ல, ஸ்டேஷன் மாஸ்டர். டிக்கெட் எங்க?
இவ்வளோ இருக்கா?
உன் டிக்கெட்டை கேட்டேன்.
மாப்பிள்ளை கிட்ட இருக்கு சார்.
பா, நாற்பத்தி ஒன்பது.
நான் ஐம்பது, இது ஐம்பத்தி ஒண்ணு, இதுல ஐம்பத்தொரு டிக்கெட் இருக்கு. ஆ, நான் வர்றேன்.